Jai Hind! Jai Hind!
Jai Hind. Wisdom. Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Visarjan.
यदुबले बहुबलधार नमामि नरिणि ரிபுதலவரிணி மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். भारत माता की जय।
Please stand.
Please stand. Please stand. Please stand. Please stand. Please stand.
பூக்களால்
പല പൂക്കളാൽ ഭൂമി കോർത്തൊരു ഹാരം. ഭാരതം എൻ്റെ ഭാരതം ഒരു നിത്യസുന്ദരഹാരം, നിത്യസുന്ദരഹാരം. പൂക്കളാൽ പല പൂക്കളാൽ ഭൂമി കോർത്തൊരു ഹാരം. ഭാരതം എൻ്റെ ഭാരതം ഒരു നിത്യസുന്ദരഹാരം.
வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடம் இமயம் போல் காட்சியளிக்கிறது என்று சொன்னால் அதில் ஒரு தளவும் சிறிதளவும் மிகையாகாமல் சொல்கிறோம். காரணம், இமயமலைக்கே ஒரு பெயர் உண்டு, வெள்ளி மலை என்பதால். அந்த வெள்ளி மலையிலே காக்கக்கூடிய மல்லர் சேனை போல விளங்கக்கூடிய முன்னாள் இராணுவத்தினருடைய அகில பாரதிய பூர்வ சைனிக் சேவா பரிஷத்தினுடைய நிகழ்ச்சி நடப்பது இந்த மாவட்டத்துக்கு மட்டும் பெருமை இல்லை, இந்த மாநிலத்துக்கே பெருமை. இந்த நிகழ்ச்சியினுடைய பூர்வ சைனிக் பரிஷத்தினுடைய தலைவராகவும் செயலாளராகவும் இருக்கக்கூடிய இரண்டு சகோதர பெருமக்கள், பெரியவர்கள் ஸ்ரீமான் கோபிஜி அவர்களுக்கும் ஸ்ரீ சுரேஷ்ஜி அவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக இந்த வாய்ப்பை நல்கியதற்காக அன்பு கூர்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப அதிசயமான விஷயம் என்னவென்றால், இதுவரையிலும் வரவேற்பு உரை கேட்டிருக்கிறேன். அதிலே சிலது விடுபடும், சிலது சொல்லாமல் இருப்பார்கள், சிலது சொல்வார்கள், அப்படி இப்படி இருக்கும். ஆனா இந்த வரவேற்புரையை நிகழ்த்திய கோபிஜி அவர்கள் பண்பாடு சிறக்க பாரதம் காக்க என்ப அந்த வாசக மந்திரங்களில் இருந்து நிறைவாக வித்யா ஜோதி பட்டம் பெற்ற என் அன்பிற்குரிய சகோதரி அவர்களுடைய அற்புதமான தொகுப்புரையையும் சேர்த்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே முதன் முதலாக நம் கரகோஷங்களை கோபிஜி அவர்கள் அவருடைய பேச்சினுடைய ஒவ்வொரு சொல்லையும் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன், ஒன்றையும் விடுபடவில்லை. முன்னிலை வகித்துக் கொண்டிருப்பவர்களில் ஒருவர் வரவில்லை, இருந்தாலும் அவர் வருவார் என்ற நம்பிக்கையிலே அவர் பேசிக் கொண்டிருந்தாரே, அந்த நம்பிக்கைக்காகவும் மீண்டும் ஒரு கைத்தட்டலை தெரிவிக்க வேண்டும்.
வரவேற்புரைனா எப்படி இருக்கணும், அதுக்கு அழகா இருக்கணும்.
சுதன் வரல.
இங்கே இலக்கணமாக அனைத்தையும் சொல்லி இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி முதலிலே நம்முடைய பாரத திருநாட்டினுடைய மூவர்ண கொடியை ஏற்றி துவக்கி வந்தோம். இந்த நிகழ்ச்சியை திருவிளக்கு ஏற்றி சுவாமிஜி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக வந்தே மாதர பாடலை பாடிய அன்பிற்குரிய சகோதரி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லப்படுகின்ற நான்கு எழுத்து இயக்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். நம்முடைய அபிநயாவினுடைய சகோதரி என்று பார்லிமெண்ட் நியூஸ்ல படித்து தெரிந்து கொண்டேன். அந்த அபிராமி அவர்களுக்கு நம்முடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு Rendered the Vande Mataram song in a elegant manner. Excellent. Please give a big clap to our sister Abhirami. அவர்கள் மேலும் மேலும் தேசப்பற்றோடு இப்படிப்பட்ட தேசபக்தி பாடல்களை பாடுவதற்கு குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும் என்று நம் அனைவருடைய அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக மிக அற்புதமாக பாடி நம்மையெல்லாம் கவர்ந்திழுத்தவர் இழுத்தவர் ஸ்ரீ சந்தேஷ் தினேஷ் அவர்கள். தினேஷ் ஏன் சொல்றேன்னா, அவருடைய தந்தையார் இங்கே இருக்கிறார். அவர் அற்புதமாக பாடியிருக்கிறார். அந்த பாட்டை பற்றி நம்முடைய தொகுப்புரையாளினி மிகவும் அற்புதமாக தொகுத்து வழங்குவதிலே வல்லவர் என்பதை வித்யாஜோதி பட்டம் பெற்றதனாலோ என்னவோ ரொம்ப அழகா ஒரு ஒரு வார்த்தையும் விடாமல் குறித்து வைத்துக் கொண்டு பேசுகிறார். எனவே தொகுப்பாளினிக்கே அவசியம் ஒரு பலத்த கரகோஷத்தை எழுப்புகிறார். நிறைவாக இப்பொழுது சுவாமிஜி பேசி முடித்தார். அதிலேயும் அழகாக எந்த வார்த்தைகளை எடுக்க வேண்டும், எந்த வார்த்தைகளை சேர்க்க வேண்டும் என்பதிலே மிகச்சிறந்த ஆளுமை பெற்ற சகோதரியாக திகழ்கிறார் நம்முடைய தொகுப்பாளி. அதே போல நம்முடைய சந்தேஷ் அவர்கள் திருவையாறு தியாகராஜ சுவாமிகளுடைய அந்த வைபவத்திலும் கலந்து கொண்டிருப்பவர் என்று கேள்விப்பட்டேன். சரிதானா சந்தேஷ்? குருவாய் குருவாயூரே கலந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த சந்தேஷ் தினேஷ் அவர்களுக்கு பலத்த கரகோஷத்தையும் அவருடைய தாய் தந்தைகளுக்கு நம் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக வழக்கம் போல நம்முடைய சுயம் சேவக சகோதரர் தேசபக்தி பாடலை அற்புதமாக இசைத்து நம்முடைய உள்ளங்களிலே தேசபக்தி கடலை வகுத்திருக்கிறார். தலைமை உரையாற்றிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் சுருக்கமாக தன்னுடைய கருத்தை நிறைவு செய்திருக்கிறார். அடுத்ததாக முன்னிலை வகித்துக் கொண்டிருப்பவர்களிலே ஒருவராக விளங்கக்கூடிய என் அன்பிற்குரிய சகோதரர் ஸ்ரீ கிருஷ்ண பிரசாத்ஜி அவர்கள் பாரதியுடைய பாடல்களிலே சிலவற்றை கோடிட்டு காட்டி கருத்திலே நம் மனதில் பதித்திருக்கிறார்கள். கண்ணன் அவர்கள் வரவில்லை என்றாலும் அவருடைய மாணவர்கள் யோகா குருகுலம் வந்திருக்காரா? ஓ, அப்போ முதல்ல வரல போல நான் கவனிக்கல. கண்ணன் அவர்கள் வளர்த்தெடுத்த அந்த யோகா மாணவர்கள் வெளிநாடுகளிலும் தங்களுடைய சாதனையை செய்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கும் கண்ணன்ஜி அவர்களுக்கும் பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டியாஞ்சலி நிகழ்ந்த ஏனைய இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் நம்மை மதிக்கின்றன. ஆனால் நம்முடைய பக்கத்து அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளே இல்லை. அது பாகிஸ்தான் இன்றைக்கும் நமக்கு தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய அந்த வெளி தீமைகள் அல்ல, உள்ளே இருக்கக்கூடிய அரக்கர்கள் அசுரர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்முடைய கடமை என்ன இருக்கிறது? அதனால் தான் நான்கு வர்ணங்களிலே க்ஷாத்திரம் என்று சொல்லக்கூடிய க்ஷத்ரிய வர்க்கம் இருக்கிறதே, இந்த க்ஷாத்திரம் கோபம். அதனால் குழந்தைகளுக்கு சொல்லுகின்ற புதிய ஆத்திச்சூடியிலே வே என்கின்ற எழுத்துக்கு சொல்கிறான் பாரதி, வெடிப்புற பேசு முதலிலே, பிறகு என்ன? ரௌத்ரம் பழகு, கோபத்தை பழகிக்கொள். சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா, அப்படிலாம் எழுதினவன். தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ திடம் கொண்டு போராடு பாப்பான்னு சொன்னவன் குழந்தைகளுக்கு சொல்கிறான் ரௌத்ரம் பழகு, கோபத்தை பழக்கிக்கொள். ஏன் நமக்கு கோபப்படவே வரல? நம்ம சாமி சிலையை உடைத்தால் கோபம் வரல, கோவிலை அழித்தால் கோபம் வரல. நூற்றுக்கணக்கான கோவில்கள் இந்த அரசாங்கத்தில் இடிக்கப்பட்டிருக்கிறது, கோபம் வரல. நம்முடைய மலை, ஆனால் நம்முடைய மலையே களவாடப்பட்டு இருக்கிறது, கோபம் வரல. ஆனால் பழனிக்கு கூட்டம் குறைவா? திருச்செந்தூருக்கு கூட்டம் குறைவா? திருப்பதிக்கு கூட்டம் குறைவா?
பக்தி பெருகி இருக்கிறது என்று சொல்றோம். ஆனால் அந்த பக்தி விவேகம் இல்லாத பக்தியாக இருக்கிறது, வரட்டு பக்தியாக இருக்கிறது, சுயநல பக்தியாக இருக்கிறது. சுயநலத்தை பக்தி என்று சொல்லவே முடியாது. ஏனென்றால் பக்தி என்பது அன்பினுடைய உயர்ந்த நிலை. எந்த ஒரு உயர்ந்த பொருளை நாம் நேசிக்கிறோமோ அதற்கு பெயர் பக்தி. அப்ப உயர்ந்த பொருள் பாதிக்கப்படும் பொழுது நாம் பாதிக்கப்படுகிறோம் என்று நினைத்தால் தான் அந்த பக்தியின் வெளிப்பாடு. அதனால் தான் ஆறே நாளிலே திண்ணப்பன் கண்ணப்பன் ஆனான். ஆறே நாள், ஆறு நாள்ல உலக சரித்திரத்திலே பக்தி வரலாற்றிலேயே கிடையாது. ஆறே நாளில் திண்ணப்பன் கண்ணப்பன் ஆனான். ஏன்? முழுவதையும் அர்ப்பணித்தான். அந்த அர்ப்பண மனோபாவத்துடன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜம்முவிலே தொடங்கப்பட்டு இன்று அகில பாரதம் முழுவதும் நம்முடைய மல்லர் சேனை இருக்கிறது. அந்த கோபம் வர வேண்டும். நம்முடைய புனித நூல் எரிக்கப்படுகிறது, புனித நூல்கள் கொச்சைப்படுத்தப்படுகின்றன, கவலையே படல. நேற்றைய தினம் சுவாமிஜி மகாராஜிடத்திலே பேசும் பொழுது எனக்கு நல்லா தெரியும், சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துல திருக்குறள் புத்தகம் போடப்பட்டது. அந்த திருக்குறள் அட்டையிலேயே திருவள்ளுவர் எப்படி இருப்பார்னா, திருநீர் நன்றாக பூசி அழகான அமர்ந்த கோலத்திலே இருப்பார். இப்பொழுது திருவள்ளுவர் எப்படி இருக்கிறார் மயிலாப்பூரிலே? திருவள்ளுவர் எப்படி இருக்கிறார் அரசாங்க இதழ்களிலே, பாட நூல்களிலே? ஏன் வள்ளலாருடைய திருநீரையே அழித்தவர்கள் இவர்கள். ரொம்ப மோசமான நிலையில் அகில பாரதிய பூர்வ சைனிக் சங்கருடைய விஷயம். ஏன் தெரியுமா சங்கம் என்பது இருக்கணும்? இந்த டாக்டர் ஹெட்கேவார் அந்த விதை விதைத்தாரே, அந்த வீரிய விதை. கன்னியாகுமரியிலே இருக்கின்றவன் மட்டுமல்ல, கம்பனையும் வள்ளுவனையும் கண்ணகியையும் காஷ்மீரத்திலே இருக்கின்ற ஒருவன் தினசரி கண்ணகியை ஸ்மரிக்கிறான், தினசரி கம்பனை போற்றுகிறான், தினசரி திருவள்ளுவரை துதிக்கிறான். இன்றைக்கும் இன்றைக்கும் வெஸ்ட் பெங்கால், வங்காளத்திலே இருக்கிறவன் கம்பனை நினைக்கிறான், கண்ணகியை துதிக்கிறான், திருவள்ளுவரை நினைக்கிறான், நாராயண குருவை நினைக்கிறான், துதிக்கிறான். வெஸ்ட் பெங்கால்ல. மகாராஷ்டிரத்திலே இருக்கிறவன் கம்பனை துதிக்கிறான், கண்ணகியை துதிக்கிறான். என்ன ஆச்சரியங்க! ஒரு நாட்டில ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய நாராயணகுரு என்கின்ற மிகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதியை காஷ்மீரிலும் பெங்காலிலும் வங்காளத்திலும் மகாராஷ்டிராவிலும் குஜராத்திலும் துதிக்க செய்தது நம் இயக்கம். அதனால தான் அகில பாரதிய பூர்வ சைனிக் பரிஷத்தானது பலப்படுத்தப்பட வேண்டும்.
அதனால எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வார் அதை பத்தின வீடியோ காட்சிகளை போடணும். பள்ளிக்கூடங்களிலே பாடத்திட்டத்திலே ராணுவ வீரர்கள் எந்த நிலையிலே சொன்ன, இங்க எவ்வளவு டிகிரி செல்சியஸ்ல அவங்க இருக்காங்க, கார்கில்ல எப்படி இருக்காங்க, கார்கில் திவஸ் நம்ம கொண்டாடுகிறோமே, கார்கில் திவசை பற்றி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் சொல்லப்பட வேண்டும். ஏன்னா ஆசிரியர்களுக்கு தெரியல, ஆசிரியர்கள் சொல்ல முடியல. அப்ப பூர்வ சைனிக் பரிஷத்தை சேர்ந்த நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் ட்ரஸ்டும் இணைந்து செய்யலாம். சில பேர் ஒருவரால் செய்ய முடியாது என்றால் இரண்டு மூன்று அமைப்புகள் சேர்ந்து செய்யணும். ஏனென்றால் ஒன்றுபட்டு இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும். வால்மீகி சொன்னதைத்தான் கம்பன் சொன்னான். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அழகாக சொல்வார், வால்மீகி தங்கத்தை கொடுத்தான், கம்பன் அந்த தங்கத்திலே ஆபரணத்தை படைத்தான் என்று சொல்வார். தங்க கொடியாக்கி கொடுத்தான் என்று சொல்வார். அதனால் இந்த தேசத்திலே கம்பனும் காளிதாசனும் பாணினியும் தொல்காப்பியமும் திருவள்ளுவரும் க்ஷேமேந்திரரும் வேமன்னாவும் பூந்தானமும் எல்லோரும் ஒரே மாதிரி தான் பாடியிருக்கிறார்கள். ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே பண்பாடு. அதனால் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், நாடு ராஷ்டிரபக்தி. ராஷ்டிரம் என்பது வேறு, ராஜ்யம் என்பது வேறு. ராஜ்யம் வரும் போகும், ராஷ்டிரம் மாறாது. சந்திரபாபு நாயுடு ராஜ்யம் இப்பொழுது இருக்கிறது. இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ராஜ்யம் இருந்தது. இங்கே இதற்கு முன் ஜெயலலிதா ராஜ்யம் இருந்தது. அது போய் கலைஞர் ராஜ்யம் வந்தது. அது போய் சுட எடப்பாடி ராஜ்யம் வந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது சுடலை ராஜ்யம் இருக்கிறது. சுடலை போய் மறுபடியும் அண்ணாமலை ராஜ்யம் வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அண்ணாமலை ராஜ்யம் முக்கியமல்ல, பாரத ராஷ்டிரம் முக்கியம். ஏனென்றால் இதெல்லாம் வரும் போகும். It may come and it may go. ஆயாராம் கயாராம். அதனால் மூன்று சொற்கள் இருக்கிறது. அகில பாரதிய
Please stand. Jai Hind! Jai Hind! Jai Hind!